4 minutes extra there.
கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இன்றைய தலைப்புக்கு அமைவாக விடயங்களை குறிப்பிட்டுவிட்டு தொல்லியல் நிலைமைகள் சம்பந்தமாக மட்டக்களப்பில் நடைபெறுகின்ற விடயங்களையும் இறுதியில் கூறலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் முதலாவதாக இந்த போக்குவரத்து பற்றிய விடயத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் கிழக்கு மாகாணம் ஏன் வடக்கு கிழக்கு எடுத்துக்கொண்டாலும் அங்கு சாரதிகள் நடத்துனர்கள் பற்றாக்குறையாக இருக்கின்றபடியால் இந்த சேவையை முழுமைப்படுத்துவதற்கு முடியாத ஒரு நிலைமை காணப்படுகின்றது. எனவே கௌரவ அமைச்சர், தற்போது நான் நினைக்கின்றேன் இந்த சாரதிகள் நடத்துனர்கள் சம்பந்தமான நேர்முக பரீட்சைகள் நடைபெற்று இருக்கின்றன. அந்த பிரதேசத்திலிருந்து பல இளைஞர்கள் இந்த நேர்முக பரீட்சைக்கு முகம் கொடுத்திருக்கின்றார்கள். எனவே அந்த பிரதேசத்தை சேர்ந்தவர்களை அந்த இடத்தில் இணைப்பதன் மூலமாக அந்த பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்றுதான் போக்குவரத்தில் இந்த பேருந்துகள், பழைய பேருந்துகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன, தட்டுப்பாடுகள் இருக்கின்றன. எனவே அந்த இடத்தில் அந்த பற்றாக்குறையை தீர்ப்பதற்கு ஏற்ற விதத்தில் பேருந்துகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக இந்த நெடுஞ்சாலைகள் பற்றிய விடயத்தை குறிப்பிட வேண்டும். இந்த நெடுஞ்சாலைகள் அமைக்கப்படுகின்றன, குறிப்பிட்ட காலத்தின் பின்னர் அவை பழுதடைந்து விடுகின்றன. மீண்டும் அவற்றுக்கு புதிதாக பாதைகளை அமைக்க வேண்டிய நிலைமைகள் காணப்படுகின்றன. எனவே இந்த நெடுஞ்சாலைகள் அமைக்கப்படுகின்ற விடயங்களில் என்ன நடக்கின்றது, அதில் என்ன மோசடிகள் நடக்கின்றனவா அல்லது அதில் நடந்த விடயங்களை கண்டறிந்து உரிய பரிகாரம் வழங்கப்பட வேண்டும், முறையாக இந்த நெடுஞ்சாலைகள் அமைக்கப்பட வேண்டும் என்ற விடயத்தையும் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அடுத்ததாக இந்த வீதிகள் பழுதடைகின்ற நிலைமைகளில் என்ன காரணத்தினால் இந்த பழுதடைகள் நடைபெறுகின்றது, எங்கு குறைபாடு இருக்கின்றது என்பதை கண்டுபிடித்து அதற்குரிய நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இதை விடவும் இந்த இரண்டு படுவான்கரை எழுவான்கரை இணைக்கின்ற பாலங்கள் சம்பந்தமாக அடிக்கடி நான் பிரஸ்தாபித்திருக்கின்றேன். கடந்த காலத்தில் நரிப்பில் தோட்டத்து பாலத்திற்குரிய ஆரம்ப வேலைப்பாடுகள் நடந்து பாறைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன, ஆனால் பாலங்கள் இடப்படவில்லை. இதே போன்றுதான் மண்டூர், அம்பலாந்துறை, கிண்ணையடி என்ற பாலங்கள் இருக்கின்றன. ஒரு வரவு செலவு திட்டத்தில் ஒரு பாலத்தையாவது ஆரம்பித்தல் அல்லது முன்கொண்டு செல்லுதல் என்ற வேலை திட்டத்தின் கீழ் செயல்படுகின்றீர்கள். அந்த வகையில் கிரான் பாலம், பொண்டுகள் சேனை பாலம் ஆரம்ப வேலைகள் நடைபெறுவதை அறிகின்றோம். அதற்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதைவிட இன்னுமொரு விடயம், இந்த விமான சேவை, வலையுறவில் காணப்படுகின்ற விமான சேவை அந்த தளத்தில் கடந்த காலத்தில் அந்த பாதை ஒன்று மூடப்பட்டு கிடப்பதாக நான் ஒரு அஜென்மெண்ட் மோஷன் கொண்டு வந்த போது பிரதி அமைச்சர் உத்தரவாதம் தந்தார், அந்த பாதையை திறந்து விடலாம், அதற்குரிய வேலைகளை செய்யலாம் என்று. ஆரம்ப கட்ட வேலைகள் செய்யப்பட்டிருக்கின்றன, இன்னும் அது நிறைவுபடுத்தப்படவில்லை. ஆகவே அந்த பாதையை திறந்து பயணத்தை இலகுபடுத்துவதற்கு ஏற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் அந்த வலையுறவு பிரதேசத்தில் அந்த விமான வளாகம் விஸ்தரிக்கப்பட்டதன் காரணமாக அங்கு காணிகளை இழந்தவர்களுக்கு எந்த விதமான கொடுப்பனவுகளும் இல்லாமல் அந்த காணிகளை மீள பதில் காணிகள் கொடுக்கப்படும் என்ற உத்தரவாதம் கூறப்பட்டது. உங்களுடைய அந்த ஆலோசனை குழுவிலும் கூட இந்த விடயம் பிரஸ்தாபிக்கப்பட்டிருந்தது. அதனையும் செய்து வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இதைவிட மட்டக்களப்பு புகையிரத சேவையை பற்றி சொல்ல வேண்டும். மட்டக்களப்பு புகையிரத சேவையானது கடந்த காலத்தில் கொழும்பிலிருந்து 7 மணிக்கு புறப்பட்டு மட்டக்களப்பில் ஒரு 4 அல்லது 5 மணிக்கு சென்றடைவது பொருத்தமாக இருந்தது. இப்போது அந்த புகையிரத சேவையானது 11 மணிக்கு கொழும்பிலிருந்து ஆரம்பிக்கப்படுகின்றபடியால் காலை 8 மணி 7:30 மணிக்கு செல்வதனால் அம்பாறை கல்முனைக்கு செல்லுகின்றவர்களுக்கு சிரமமாக இருப்பதோடு அலுவலகங்களுக்கு செல்லுகின்றவர்களுக்கும் அது பிரச்சனையாக இருக்கிறது. எனவே பழைய நடைமுறை 7 மணிக்கு கொழும்பிலிருந்து அந்த புகையிரத சேவையை ஆரம்பிப்பது மிக பொருத்தமாக இருக்கும் என்று மக்கள் புகார் செய்திருக்கின்றார்கள். தயவு செய்து இதனை கவனத்தில் கொள்ளவும். இதைவிடவும் கடந்த காலத்தில் இந்த புகையிரத வண்டியில் முதலாம் வகுப்பு அந்த தூங்கல் இருக்கை, அதே போன்றுதான் முதலாம் வகுப்பு இரண்டாம் வகுப்பு தூங்கல் இருக்கை, அதாவது ஸ்லீப்பரேட் போன்ற பேர்த் ஸ்லீப்பரேட் போன்ற அந்த இருக்கைகள் இருந்தன. இப்போது அது வந்து குறைக்கப்பட்டு இப்போ நான் நினைக்கிறேன் தேர்ட் கிளாஸ் வரைக்கும் தான் இருக்கின்றது என்று நினைக்கிறேன். இதால் அந்த புகையிரத பயணம் செய்கின்றவர்கள் சிரமப்படுகின்றார்கள் என்ற விடயத்தையும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இதைவிடவும் ஒரு விடயம் மேலதிகமாக சொல்ல வேண்டும். இந்த அது உங்களுடைய அமைச்சுக்கு அப்பால் பட்டதாக இருந்தாலும் கூறி ஆக வேண்டும். இந்த டெங்கு உத்தியோகத்தர்கள் கடந்த காலத்தில் எடுபட்டவர்களுக்கு 600 பேர் வரை நிரந்தர நியமனம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. 300 பேருக்கு இன்னும் அந்த நியமனம் வழங்கப்படவில்லை. அமைச்சரவை முடிவின்படி அந்த 300 பேரும் ஓஎல் கம்ப்ளீட் பண்ணியவர்களாக இருக்கின்றபடியால் அவர்களுக்குரிய நியமனங்களையும் கொடுக்க வேண்டும். அவர்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஓஎல் கம்ப்ளீட் இல்லாதவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது நல்ல விடயம். ஆனால் கம்ப்ளீட் பண்ணவர்களுக்கும் அந்த 300 பேருக்குரிய நியமனத்தையும் கொடுக்குமாறு சுகாதார அமைச்சை கேட்டுக்கொள்கின்றேன் இந்த நேரத்தில். அதேவேளை இன்னும் ஒரு விடயம், இந்த தொல்லியல் சம்பந்தமான விடயம். எங்களுடைய காவல்துறைக்கு பொறுப்பான அமைச்சர் இருக்கிறார், பொறுப்புமிக்க சிரேஷ்ட அமைச்சர்களும் இருக்கின்றபடியால் இந்த விடயத்தை சொல்லுகின்றேன். கடந்த காலத்தில் நடைபெற்ற ஒரு அனுபவத்தை சொல்லுகின்றேன். கடந்த காலத்தில் இந்த தொல்லியல் இடங்களை அடையாளம் காணுகின்ற என்ற விடயத்தில் பல பிரச்சனைகள் ஏற்பட்டன. அதாவது அங்கு இப்போது உள்ளூராட்சி சபைகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. 12 உள்ளூராட்சி சபைகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. பிரதேச செயலகங்கள் இருக்கின்றன. இந்த உள்ளூராட்சி சபைகள் இயங்கிக் கொண்டிருக்கின்ற போது அந்த காணிகள் அவர்களுடைய மேற்பார்வையில் ஆளுகையில் இருக்கின்றன. அந்த நேரத்தில் இந்த திடீரென்று இந்த அதாவது தொல்லியல் இடங்களுக்குரிய அந்த பதாகைகள் இடப்படுகின்ற போது அங்கு ஒரு சிரமமான முருகல் நிலை ஒன்று ஏற்படுகின்றது. நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மட்டக்களப்பிலிருந்து திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, வடக்கு புலம் என்று சொல்லிப்போட்டு நாங்கள் இங்கிருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த விடயங்கள் கடந்த காலத்திலும் அங்கு ஒரு மிகவும் மோசமான அடாவடித்தனமான செயலில் ஈடுபடுகின்ற ஒரு மதகுரு இருக்கின்றார். மிகவும் கெட்ட வார்த்தைகளை பேசுவார், இன முருகல்களை ஏற்படுத்துவார்.
நுகைகொடையில் ஒரு எதிர்க்கட்சியினர் கூட்டம் நடக்கின்ற காலத்தில் அங்கு இந்த தொல்லியல் இடங்களுக்கான இந்த அடையாளப்படுத்துகின்ற செயல்பாடுகள் நடக்கின்றன. எங்களுடைய ஜனாதிபதி நேற்றைய தினமோ முந்தின நாள் தினம் அழைத்து இலங்கையர் தினத்தை ஒரு சகல இனத்தவர்களும் ஒன்றாக இணைந்து நாங்கள் அதனை கொண்டாட வேண்டும், நாங்கள் ஐக்கியத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகின்ற அதேவேளை இப்போது மட்டக்களப்பில் நடைபெற்றிருக்கின்ற விடயம், அங்கிருக்கின்ற உள்ளூராட்சி சபை அதிகாரம் பெற்ற மக்களால் தெரிவு செய்யப்பட்ட மாநகர முதல்வர்கள் இருக்கின்றார்கள், பிரதேச சபை தலைவர்கள், உபதலைவர்கள், உறுப்பினர்கள் என்றெல்லாம் இருக்கின்றார்கள். அந்த இடங்களில் எவருக்கும் தெரியாமல் அந்த தொல்லியல் இடங்களுக்கான அந்த அடையாளப்படுத்தல்கள் நடைபெற்றிருக்கின்றது. இதால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருப்பதாக அறிகின்றேன். நான் பத்திரிகையை பார்த்தபோது தெரிந்தது, அதில் சில இடங்கள் பிடுங்கப்பட்டிருப்பதாக கூட நான் அறிகின்றேன். தயவு செய்து நாங்கள் சட்டத்தை மீறி நடப்பதற்கு விருப்பமில்லை, சட்டத்தின்படி நடப்பதற்கு நாங்கள் விரும்புகின்றோம். ஆனால் ஒரு இன நல்லிணக்கத்தை குழப்பக்கூடிய விதத்தில் கடந்த காலத்தில் எங்களுக்கு கடந்த ஆட்சியில் பல அனுபவங்கள் இருக்கின்றன. அதாவது ஆர்ப்பாட்டங்கள், வழக்கு, போலீஸ் நடவடிக்கை என்றெல்லாம் பல குழப்பகரமான நிலைமைகள் காணப்பட்டன. ஆகவே இப்படியான குழப்பகரமான நிலைமைகள் ஒரு இனவாதமற்ற, மதவாதமற்ற அல்லது மொழிவாதமற்ற ஒரு சூழலுக்கு பொருந்தாமல் இருக்கும். தயவு செய்து இந்த நடவடிக்கையை நீங்கள் செய்திருக்கலாம். அந்த உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் அல்லது உள்ளூராட்சி சபையின் தலைவர்களை அழைத்து இந்த விடயங்களை சொல்லிவிட்டு செய்திருக்கலாம். ஏனென்றால் கடந்த காலத்தில் சில சந்தேகமான முரண்பாடான செயல்பாடுகள் நடந்திருக்கின்றது. மிகுந்துலையில் இருக்கின்ற மதகுரு சொல்லியிருக்கின்றார், அந்த குருந்தூர் மலை பகுதியில் அவர் சொல்லியிருக்கின்றார், ஒரு பௌத்த குரு சொல்லியிருக்கின்றார், குருந்தூர் மலை பகுதியில் பௌத்த இடிபாடுகள் உள்ள அந்த சின்னங்களை கொண்டு அந்த இடத்தில் போட்டுவிட்டு அந்த இடத்தில் பௌத்த சின்னங்கள் இருந்திருக்கின்றது என்று சொல்வதாக நாங்கள் சொல்லவில்லை, அந்த குரு சொல்லுகின்றார். ஆகவே இப்போது எங்களுடைய மக்கள் மத்தியில் சந்தேகங்கள் இருக்கின்றன. அதேபோல நான் உங்களிடம் சொன்னேன், இந்த ஆணைக்குழு, அந்த தொல்லியல் ஆணைக்குழு அமைக்கின்ற போதும் ஒரே மதத்தவரை சார்ந்தவர்களை சேர்க்கை செய்தால் பிரச்சனைகள் உருவாகும், மக்களுக்கு சந்தேகம் ஏற்படும் என்று. ஆனால் நீங்கள் 4 பேரை தமிழ் பேசுகின்ற உறுப்பினர்களை இணைத்திருப்பதாக அறிகின்றேன், நல்ல விடயம். இருந்தாலும் இப்படிப்பட்டவர்கள் வந்து அந்த இடத்தில் கூட்டங்களை கூட்டி,
Honorable G. Srinesan, you have 2 more minutes.
Thank you. ஆகவே கூட்டங்களை கூட்டி அந்த மக்களுக்கு ஒரு அந்த உறுப்பினர்களுக்கு விளக்கத்தை கொடுத்து நாங்களும் அறியத்தக்கதாக இந்த விடயத்தை செய்திருக்கலாம். இப்போது பார்க்க போனால் வாகரை பிரதேசம், அதாவது கோரளை பற்று வடக்கு, கோரளை பற்று, அதே போல மண்முனை தென்மேற்கு, மண்முனை மேற்கு, இப்படி போரதீவு பற்று போன்ற பல இடங்களில் இந்த தொல்லியல் இடங்களுக்கு 100க்கும் மேற்பட்ட இடங்களில் இந்த பதாகைகள் நடப்பட்டிருக்கின்றன. இதனால் குழப்பமடைந்தவர்கள் என்ன செய்திருக்கின்றார் என்றால் யாரோ அதனை பிடுங்கி இருப்பதாகவும் அறிகின்றோம். இப்போது நீங்கள் சட்ட நடவடிக்கை, போலீஸ் நடவடிக்கை, நீதிமன்ற நடவடிக்கை, வழக்கு என்று போகின்ற போது இப்போது எங்களுடைய ஜனாதிபதி சொல்லுகின்றார், நாங்கள் ஒரு இலங்கையர் தினத்தை மிக எல்லோரும் ஐக்கியமாக கொண்டாட வேண்டும் என்று சொல்லுகின்றார். அப்படி இருக்கின்ற போது இந்த விடயங்கள் முரண்பாடுகளை ஏற்படுத்தும். கடந்த காலத்தில் மயிலத்தமடு, மாதவனை போன்ற இடங்களில் இந்த மேய்ச்சத்தரை பிரச்சனையில் நாங்கள் அந்த முறைகேடான செயல்பாடை நாங்கள் முனைந்து நின்று தடுக்க முற்பட்ட போது எங்களுக்கு எதிராக வழக்குகள் போட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட 33 பேர் நாங்கள் வழக்கில் 1.5 வருடமாக அலைந்து கொண்டிருந்தோம். பின்னர் நீதிமன்றம் எங்கள் மீது குற்றமில்லை என்று எங்களை தள்ளுபடி செய்திருந்தது. ஆகவே மீண்டும் தயவு செய்து நாங்கள் இன நல்லிணக்கத்தோடு ஐக்கியமாக எங்களுடைய உரிமையை பெற்றுக்கொண்டு உங்களோடு கைகோர்த்து பயணிப்பதற்கு நாங்கள் விரும்புகின்றோம். ஆகவே தயவு செய்து இந்த விடயங்களை எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள், மற்றவர்களும் அறியத்தக்கதாக இந்த விடயங்களை ஒரு இணக்கமான செயல்பாட்டில் செய்கின்ற போது முரண்பாடுகள் ஏற்படாமல் நாங்கள் இந்த விடயங்களை கையாள முடியும். சில வேளைகளில் இந்த தொல்லியல் இடங்கள் என்ற உடனே நினைக்கின்றார்கள். அந்த பிரதேசங்களில் தொல்லியல் என்று சொல்லுகின்ற போது பௌத்த கலாசாரத்தோடு சம்பந்தப்பட்டது இருக்கலாம், இந்து கலாசாரத்தோடு சம்பந்தப்பட்டது இருக்கலாம், இஸ்லாமிய கலாசாரம், கிறிஸ்தவ கலாசாரத்தோடு சம்பந்தப்பட்ட பொதுமையாக இருக்கலாம். ஆனால் கடந்த கால படிப்பினை என்றால் தொல்லியல் என்று சொன்னவுடன் அந்த இடங்களில் பௌத்த கலாசாரத்திற்குரிய ஒன்லி 1 minute, பௌத்த கலாசாரத்திற்குரிய இடங்கள் தான் இருக்கின்றது என்ற போன்று அங்கிருக்கின்ற ஒரு அம்பிட்டிய சுமணரட்ன தேரர் என்பவர் மிகவும் அடாவடித்தனமாக செயல்படுகின்றார்.
Honorable G. Srinesan, your time is up.
அவருடைய செயல்பாடுகளை நீங்கள் உங்களுடைய வீடியோ காட்சிகளை பார்க்கக்கூடியதாக இருக்கும். அவர் பச்சை பச்சையாக கெட்ட வார்த்தைகளை பாவிக்கின்றார், இன நல்லிணக்கத்தை குழப்புகின்றார். ஆகவே பல போலீசாரை தாக்கியிருக்கிறார், பெண் போலீசாரை தாக்கி இருக்கின்றார். இவ்வாறு அரச உத்தியோகத்தர்களை அலுவலகத்துக்கு சென்று தாக்க சென்றிருக்கின்றார். ஆகவே இப்படியான இவர்கள் இந்த தொல்லியல் சார்ந்த விடயங்களில் தலையிடுகின்ற போது இன நல்லிணக்கம் குழப்பப்படும். ஆகவே தயவு செய்து பொறுப்பு வாய்ந்த அந்த அமைச்சர்கள், எங்களுடைய பௌத்த கலாச்சார அமைச்சரையும் நானும் ஸ்ரீநாத் பாராளுமன்ற உறுப்பினரும் உணவுச்சாலையில் இருக்கின்ற போது சென்று இந்த விடயத்தை முறையிட்டோம். அந்த விடயத்தை அவர் சாதகமாக பரிசீலிப்பேன், அதனை சாதகமாக அணுகுவேன் என்று குறிப்பிட்டார். நாங்கள் நம்பியிருக்கின்றோம். இப்போது ஒரு பிரச்சனை வந்திருக்கின்றது. இதனை பிரச்சனை இல்லாமல் இணக்கப்பாட்டில் செயற்பட்டு உங்களுடைய கர்மங்களை செய்கின்ற போது அறிவித்து செய்தால் எல்லோருக்கும், ஏனென்றால் உள்ளூராட்சி சபைகளுக்கும் என்று சில சில அதிகாரங்கள் இருக்கின்றன.
Honorable member, could you wind up?
இவற்றை கருத்தில் கொண்டு செய்யுமாறு உங்களை மிகவும் அன்பாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428, வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future, our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.